இந்த வீடியோவை காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறது ஹேர் ஆயிலை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ஹேர் ஆயில் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஹேர் ஆயில் ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே நம்ம சேல் பண்ணியிருப்போம். ஒரு ஆயிரம் பாட்டிலுக்கு மேலே இந்த டூ இயர்ஸில் கம்மி தான், டூ இயர்ஸில் இவ்வளோக்கு தான் சேல் பண்ணியிருக்கோம். எல்லாமே க கையிலேயே பண்ணுறதுனால நம்ம ஆயில் ரொம்ப சேல் பண்ண முடியறதில்ல. இப்போ இதோட மெத்தட் நிறைய பேர் கேட்டுருக்காங்க. நம்ம கஸ்டமர் வாங்கினவங்க நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. எல்லாருமே கேட்குறது என்னென்னா, ஃபஸ்ட் நீங்கள் ஆயில் எப்படி பண்ணுறீங்க, ஆயிலோட ஃபார்முலா எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டுகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த ஆயில் ஃபார்முலாவை பற்றி ஃபுல்லாக இப்போ பார்த்துடலாம். நம்ம ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுக்கிறோம். ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு நான் கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய், கரிசலாங்கண்ணி ஒரு கிலோ, கருவேப்பிலை ஒரு கிலோ, பொன்னாங்கண்ணி ஒரு கிலோ, இது மூணு எண்ணமும் ஒவ்வொரு கிலோ எடுத்துக்கணும். அதில் அரைச்சி சாறு எடுத்து சாறை ஆயிலோட மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அருகம்புல், அருகம்புல் அரை கிலோ, கீழா நெல்லி அரை கிலோ, மருதாணி அரை கிலோ, இந்த மூணும் அந்த மூணும் ஒவ்வொரு கிலோ, இந்த மூணும் பொருளும் அரை அரை கிலோ எடுத்து சாறு எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறணும். அப்புறம் நெல்லிக்காய், நெல்லிக்காய் ஒரு பத்து நெல்லிக்காய், நம்ம கொஞ்சம் நார்மலான நெல்லிக்காய் இப்போ ஒரு பத்து நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். கடுக்காய் ஒரு பத்து கடுக்காய், அப்போ இதையும் அரைச்சி அதோடு சேர்த்துக்கணும். கருஞ்சீரகம் ஐம்பது கிராம், வெந்தயம் ஐம்பது கிராம், இது ரெண்டையும் ஊற வச்சு வெள்ளை துணியில் கட்டி இருபத்தி நாலு மணி நேரம் வைக்கணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வச்சு அதுக்கப்புறம் மறுநாள் அரைச்சி இதோடு சேர்த்து பசும்பால் வாங்கி கருஞ்சீரகமும் வெந்தயமும் பசும்பாலில் அரைச்சி இதோட மிக்ஸ் பண்ணிடணும். செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூ வந்து ஒரு இருபது கிராம். நம்ம கடையில் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், காஞ்ச பூ இருக்கும். அது வாங்குறது இருந்துச்சுன்னா இருபது கிராம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஐம்பது கிராம் பறித்து ஊற வச்சு அதையும் அரைச்சி இதோடு சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வெயிலில் ஒரு ஆஃப் டே, காலையிலேருந்து மதியம் வரையும் வெயிலில் வச்சிடணும். அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் தான் சூடாக்கணும். அடுப்பில் சூடாக்குனா தான் ரிசல்ட் நல்லாயிருக்கும். நாங்கள் அடுப்பில் தான் பண்ணுறோம். ஒரு மரத்து விறகுல எரிக்கணும். நாங்கள் வேப்ப மரம் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் கிடைக்கிற மரத்தை யூஸ் பண்ணுங்கள். அது எந்த மரத்தில் யூஸ் பண்ணலான்னு இருக்கும் அந்த மரத்தில் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வேப்ப மரத்தவே யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா தென்னை மட்டை, தென்னை தேங்காயிலேருந்து எடுக்கிற கொட்டாங்குச்சி இது யூஸ் பண்ணிக்கலாம். இதை இதை வச்சு எரித்து ரெண்டு மணி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிரும். இதை பதம் பதமாக காய்ச்சி எடுக்கணும். அதிகமாக கரிஞ்சும் போயிடக்கூடாது, எண்ணெய் தண்ணியும் இருக்கக்கூடாது. தண்ணி போகிற வரைக்கும் காய்ச்சிட்டு அந்த தண்ணி வடிகிற போது நம்ம ஆற்றுல குளத்துலலாம் பார்க்கும்போது தண்ணி வடியும். தண்ணி வடியும் போது அந்த குமிழ் வரும். அந்த குமிழ் வரும், சவுண்டு வரும். அந்த மாதிரி வரும். நம்ம எண்ணெயை காய்ச்சி எடுக்கும்போது அந்த பதமாகும்போது அந்த சவுண்டு வரும். அந்த டைமில் காய்ச்சி எடுத்துடலாம். எடுத்து இறக்கி வச்சுட்டு ஆற வச்சுக்கணும். ஒரு வெள்ளை துணியை போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஆற வச்சுக்கணும். மறுநாள் அதை வடிகட்டி ஒரு அஞ்சு கிராம் கற்பூரம், பச்சை கற்பூரம் அதில் போட்டு ஒரு கண்ணாடி பாட்டில் அல்லது பீங்கான் பாட்டிலில் போட்டு வெள்ளை துணி போட்டு மூடி வெயில் படாத இடத்துல முப்பது டு நாற்பத்தெட்டு நாள் வச்சிடணும். ஒரு மண்டலம் முப்பது நாளைக்கு அப்புறமே நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். நாற்பத்தெட்டு நாளைக்கு அப்புறம் கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த எண்ணெயை யூஸ் பண்ணும்போது அவ்வளோ ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் இந்த எண்ணெய் பண்ணுறதுக்கு ஒரு நாள் இருக்குது, காலம் இருக்குது. எதுவாக இருந்தாலும் ஒரு காலம் இருக்கு இல்லையா? அந்த காலத்தில் பண்ணும்போது தான் நமக்கு அதுக்குள்ளே எஃபெக்ட்டு ரிசல்ட்டு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். அப்போ இதுக்குள்ளே காலம் எப்போனா உத்தராயணம். உத்தராயணம் தொடங்கி தொண்ணூறு நாள் வரையும் பண்ணலாம். உத்தராயணம் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஜனவரி மாதம், ஜனவரி பிப்ரவரி மார்ச் இந்த மூணு மாதம் எடுத்துக்கலாம். தையிலிருந்து சித்திரை வரை. இப்போ உத்தராயணம் வந்து அதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம ஜனவரியே எடுத்துக்கலாம். இந்த மழைக்காலம் முடிஞ்சு ஜனவரி பிப்ரவரி மார்ச் இந்த மூணு மாதத்துல நம்ம எண்ணெயை தயார் பண்ணுறது. எண்ணெய் மட்டும் இல்லை, நம்ம siddha ஆயுர்வேதத்துலலாம் உணவுப் பொருள் மருந்து பொருள் எல்லாமே இந்த காலத்தில் தான் தயார் பண்ணுவாங்க. அதான் ரிசல்ட் நல்லாயிருக்கும். இது எல்லாமே siddha மருத்துவத்திலேருந்து எடுத்துக்கிட்ட டிப்ஸு தான் நான் இப்போ சொல்கிறது எல்லாமே. இந்த முறைப்படி யூஸ் பண்ணுங்கள், ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு ரிசல்ட் இருக்கும். நல்லா திக்காக இருக்கும் ஆயில். நம்ம இவ்வளோ இன்க்ரீடியன்ட் மிக்ஸ் பண்ணுறதுனால நல்லா திக்னஸ் அதிகமாக இருக்கும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி கூட நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்படியே அப்ளை பண்ணால் நல்லா ரிசல்ட் கிடைக்கும். முடி கொட்டுறது ஒரு டைம்லேயே கம்மியாயிரும். பொடு உள்ளவங்களுக்கு ரெண்டு டைம் ரெண்டு டைம் மூணு டைம் போடும்போது பொடுகெல்லாம் சரியாயிரும். வாரத்தில் ஒரு நாள் தேய்ச்சா போதும். ஒரு முடி அதிகமாக கொட்டிக்கிட்டு இருக்குது, ரொம்ப சொட்டையாகிக்கிட்டு இருக்குது யூஸ் பண்ணுறவங்களாம் ஆறு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு அந்த முடி புது க்ரோத் வர தொடங்கிடும். ஒரு மூணுலேருந்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே நல்லா உங்களுக்கு க்ரோத் கிடைக்கும். இப்போ என்னோடய ஹேர் ஹேரும் பாருங்கள், அந்த மாதிரி தான் இந்த ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். நான் மாதத்துக்கு ஒரு டைம் தான் ஆயில் யூஸ் பண்ணுவேன். ஒரு டைம்லேயே இவ்வளோ ரிசல்ட் இருக்குது. நீங்கள் வீக்லி ஒன் டைம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ரிசல்ட் இருக்கும். அடுத்த வீடியோ நம்ம பியர்ட் ஆயில் பற்றி பார்க்கலாம். பியர்ட் ஆயில் எப்படி தயார் பண்ணுறது. இது இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் வேறு ஏதாவது தயார் பண்ணுறது பியர்ட் ஆயில் அடுத்த வீடியோவில் போடுறேன். அதுபோல் ஏதாவது ஃபேஸ் க்ரீமு இதெல்லாம் நிறையா ஐட்டம் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஹெர்பல் சோப்லாம் போடுறோம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எங்களுக்கு கமெண்டில் போடுங்க. நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கூட காட்டுறேன். அடுத்த டைம் வீடியோ எடுக்கும்போது கூட உங்களுக்கு ஹேர் ஆயில் எப்படி பண்ணுறதுன்னு நான் ப்ராக்டிக்கலாக பண்ணி காட்டுறேன். நன்றி.